வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே முப்பத்தோரு ஏக்கர் எழுவத்தெட்டு சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் மலைகளின் நடுவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு பாதைனா தார் ரோட்டிலேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு கரட்டு பாதை, நாலடி பாதையில் ஏறணும். இந்த நிலம் மிகவும் குறைந்த விலையில் கிடச்சிருக்கு. இந்த நிலத்தில் கொட்டமுந்திரி மரம் போட்டிருக்காங்க. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் நாலு லட்ச ரூபா. மிகவும் குறைந்த விலை. நாலு லட்ச ரூபான்றது முடிவான விலை இல்லை, சிறு சிறிது விலை குறைப்பு உண்டு. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ARR Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.